Bhajo Nitya Govinda Nitya Govinda.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நித்திய தியான yoga நடந்தது. இன்னைக்கு இந்த மெடிடேஷன் கிளாஸ் எப்படி இருந்துச்சு? ஆக்சுவலாக இது மாஸ்டர் தான் ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கிறாரு, இதை செகண்ட் டைம் எடுக்கிறாரு ஆக்சுவலாக தமிழ்நாடு இந்தியாவே சொல்ல போனால். ஸோ உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்க.
ஸோ லாஸ்ட் கிளாஸ் வந்து Vipassana அட்டன் பண்ணேன் மாஸ்டர் கிட்ட. ஸோ இதை விட Vipassana விட நான் இதை அட்வான்ஸாக ஃபீல் பண்ணுறேன் இந்த நித்திய தியானம் கோர்ஸை. நார்மலி Vipassana அட்டன் பண்ணிட்டு போகும்போது மாஸ்டர், எங்கள் வீட்டில் 2 குழந்தைங்க தான் வருவாங்க என் பசங்களோட சேர்ந்து. இப்போ ஒரு 10 குழந்தைங்க வர்றாங்க. பக்கத்தில் இருக்கிற ஃப்ளாட்லாம் வந்து என்ன கேட்குறாங்க, என்ன மாயம் நீங்கள் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு தெரியல, எங்கள் பசங்கள்லாம் உங்கள் ஃப்ளாட்டில் தான் இருக்காங்க அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜிஸ் வந்து அப்சர்வ் பண்ணுறது. இதில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இது நடந்தது. ஒரு குழந்தை, நாங்கள் ஒரு 8 வருஷம் மேலே இருக்கோம் அந்த ஃப்ளாட்டில். ஒரு குழந்தை வந்து என்ன நடந்து நினச்சிச்சோ தெரியல, என்னை பார்த்து அடுத்த ஜென்மமாக இருந்தால் நீங்கள் எனக்கு அப்பாவாக வரணும் அப்படின்னாங்க. எனக்கு ஒரே சர்ப்ரைசிங்காக இருந்தது. அந்த ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது Vipassana வந்து ஒர்க் அவுட் பண்ண பண்ண. அண்டு எனக்கு அது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங். நான் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டேன், இதுதான் கடைசி ஜென்மம்னு நான் நாமக்கலுக்கு போயிட்டு இருக்கேன், அவர்கிட்ட ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன், நீ என்னம்மா அடுத்த ஜென்மத்துல வந்து இங்கே தான் அப்பாவா வரணும் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்ட்டு நினச்சேன். ஸோ இதையும் நான் போய் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அதோடைய எக்ஸ்பீரியன்ஸ் நான் ஷேர் பண்ணுறேன் மாஸ்டர்.
நன்றி ஸ்ரீ ஆனந்தா.
நன்றி.
வணக்கம் மாஸ்டர். நாங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா Vipassana லாஸ்ட் அட்டன் பண்ணதுக்கே எவ்வளோ மாற்றங்கள் வீட்லேயும் சரி எனக்குள்ளேயும் ரொம்ப மாற்றம் ஏற்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி காலையில் நடந்த விஷயங்கள் வந்து ரெண்டாவது satori அட்டன் பண்ண ஃபீல் அதோட ரொம்பவே இருந்தது. இன்றைக்கி ஃபுல்லாகவே எனர்ஜெட்டிக்காக இருந்த அந்த ஃபீல் நல்லாவே இருந்தது. நித்திய தியானம் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வேறு மாதிரி கொண்டு போக போகுது ஆன்மீகத்தில்ன்றது நல்லாவே தெரிஞ்சிருச்சு. காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த எனர்ஜி வந்து ரொம்பவே வந்து எனக்குள்ளே உருவாக்கிட்டு இருந்தது. சேஞ்சஸ், சில சேஞ்சஸ்லாம் உடம்புக்குள்ளே என்னென்ன சேஞ்சஸ் ஆகுது, ஸோ எண்ணங்களில் என்னென்ன மாற்றங்கள் உருவாகுது, ஸோ பார்க்குற பார்வை எப்படி மாறுது, ஸோ இதெல்லாமே எனக்குள்ளே கொஞ்சம் சேஞ்சஸ் நல்லாவே இன்றைக்கி பார்த்தேன். ஸோ இன்னும் அடுத்தடுத்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் தெரியும் இன்னும் எவ்வளோ அனுபவங்களில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுதுன்றது. மாஸ்டருக்கு ரொம்ப thanks, நன்றி.
வணக்கம். ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும். Vipassana கிளாஸ் என்னால் அட்டன் பண்ண முடியல, அதனால் இந்த தியானம் அட்டன் பண்ணேன். காலையிலேயே ஒரு பயிற்சி செய்யும்போது சடோரியில் உணர்ந்த அந்த சகஸ்ரா லாஸ்ட்டாக இருக்கும்போது சமாதி நிலை பக்கமாக அந்த டச் பண்ண ஃபீல் இதில் வந்தது. அவ்வளோ ஒரு அற்புதமாக இருந்தது. அது ஒரு 10 நிமிஷம் தான் பண்ணியிருப்போம். அற்புதமான ஒரு அமைப்பு. அதேமாதிரி சொன்னது எல்லாமே அந்த பயிற்சிகள் நம்ம டெய்லி ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மிக மிக அற்புதமாக இருந்தது. நம்ம சக்கரங்கள்லாம் க்ளீன் பண்ணி அதை அடுத்த லெவலுக்கு போகிறது குருவின் அருளால் கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனந்தம் பொங்கட்டும்.
வணக்கம் குரு. நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் கிளாஸ் அட்டன் பண்ணுறேன். எனக்கு ஃபஸ்ட்டு எனக்கு ஒன்றுமே புரியல. காலையிலேருந்து ஒரு 2-3 இயர்ஸ் எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன நடக்குது என்ன ஆகுது எனக்கு புரியல. அதுக்கப்புறமா வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிச்சது. நிறைய எனக்கு வந்து நிறைய கேள்விகள் இருந்துச்சு, ஆன்மீகத்தில் நிறைய கேள்வி இருந்துச்சு. அதில் அதுக்கான வழி தேடலை, அது நிறைய பதில் கிடைச்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அவர் நிறைய வழி காமிச்சிருக்காரு. அது கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணுவேன். வீட்டில் போய் நான் திரும்ப ஒரு தடவை எழுதுனதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணுவேன், செய்வேன். எனக்கு ஒரு பதில் கிடைச்ச மாதிரி இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you.
என்ன புண்ணியம் செய்தேனோ?